நல்லா பெயரும் வச்சா ஆட்டோன்னு ஆட்டோ ஆட்டுன்னு நிறுத்தியா மனோ வீடுன்னு தெரியாதா உனக்கு யார் பாடு மனோ யாரா கூடையெல்லாம் ஒவ்வொன்னா ஜாக்கிரதையா எடுத்துட்டு வா அடாரா அழகா இருக்குல்ல விடு வா என்ன எதுக்கு எடுத்தாலும் கொமட்டிக்கிட்டு முழுகாம இருக்கியா வா

ஹலோ டேய் வேலா எப்போ வந்த வாட்டர் எ சர்ப்ரைஸ் என்ன செட் போட்டு கருவாடு சென்ட் செட் ஓ கரவா மோந்து பாரு ஆ வா வாளை கரவா வா டிஸ் டை நீ யார கரவா இமேருக்கு தெரிஞ்சதா எடுத்து வந்துக்க மாட்டீங்களா டேய் எல்லாம் எடுத்து உள்ள வைங்கடா அப்புறம் எப்படி இருக்க ஸ்கூல் ஸ்மெல்

பிரமாதமா சமைப்பான் ஆனா ட்ரம்பிட் எடுத்து வாயில வச்சுட்டான் சங்கீதம் வருதோ இல்லையோ காத்து கண்டிப்பா வரும் இந்த வீட்டுல எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லயும் கை வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் தான் ஏன்னா அவனுக்கு வாசிக்க தெரியாது தொடக்கிறது மட்டும்தான் அவனோட வேலை மனசுக்குள்ள மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சின்னு நினைப்பு மூஞ்சே பாரு இருந்தா தானே பாக்குறதுக்கு ஆமா நான் பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கேன் நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லவே இல்ல நான் நான் ஒரு ரெண்டு மூணு மாசம் இங்க தங்கியிருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன் என்ன கொண்டு வந்த பேசுறீங்க நான் ஒரு என்ன துணி தப்பா நினைக்க மாட்டேங்க சொல்லுங்க சொல்லுங்க நான் ஒரு பொண்ண காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கணும் இதுவல்லவா லட்சியம் இந்த லட்சியத்துக்காகத்தான் கருவாட்டு வீட்ல இருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா உங்க லட்சியத்தை கொஞ்சம் விளாவறியா சொல்லுங்க நான் ஒரு பொண்ணை முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்புறம் அவளை காதலிக்கணும் கைய பிடிக்கணும் கல்யாணம் கட்டிக்கணும் இதுக்கு உங்க உதவி எல்லாம் எனக்கு தேவைப்படுது இதுதான் உங்க வாழ்க்கையோட முக்கிய லட்சியம்னா இவன் உயிரை பலி கொடுத்தா உங்க லட்சியத்தை நான் நிறைவேற்றி யோ யார்த்த கேட்டியா ஏன் உயிரை பலி கொடுக்க டே கசாப் கடையில ஆட்ட கேட்டுட்டு இட வெட்டுறாங்க புனியை வச்சு கப்புன்னு வெட்டுறது இல்ல அது மாதிரி தான் யார் அந்த பொண்ணு அந்த பொண்ணு பேரு சுமதி எங்க இருக்கா எப்படி இருக்கா என்ன சைஸ் எந்த வீட்டுல இருக்கா இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது விடுதலை சொன்னாலும் திருப்பதியில போய் மொட்டையடி கண்டுபிடிங்கிற மாதிரி இருக்கு ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கட இது மூணு வயசுல எடுத்து போட்டோம் இப்ப டிரஸ் எல்லாம் போட்டு இந்த பொண்ணு இப்ப எப்படி இருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லணும் கவலைப்படாதீங்க எனக்கு தெரிஞ்ச திருவல்லிக்கு நில சூனாமான ஒருத்தர் இருக்கார் அவர்த்த இந்த போட்டோவை கொடுத்தா வெத்தலையில மைய போட்டு பழிச்சு கண்டுபிடிச்சிருவார் உடனே கிழிச்சிடலாம் எது வெத்தலைய வேணாண்டா இந்த போட்டோவ அப்படியே எடுத்துட்டு போய் வைத்தீஸ்வரம் கோயில்ல நாடி படிக்கிறவங்க காட்டணும்னா இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கா ஏதா இருக்காங்க அக்கு வேற ஆணி வேற பிச்சு பிச்சு வச்சிருவாண்டா அதெல்லாம் வேணாண்டா இந்த போட்டோவை கம்ப்யூட்டர் சென்டர்ல கொடுத்தோம்னா அப்படியே இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கானே பெருசு பண்ணி காட்டிடுவான் ஐ திங்க்ガチャ ஆரம்பிச்சுட பாத்தியா நீ ஐ திங்க் ரொம்ப பண்ணி தாண்டா தலையில இருக்கிற முடியெல்லாம் எல்லாம் முள்ள மண்ணி மாதிரி நாட்டிக்கிட்டு நிக்குது ஐ திங்க் அவரே பண்ணிட்டு நீ போ போடா டேய் ஊதுறா

பத்து வயசுல எப்படி இருக்கும் பன்னெண்டு வயசுல இப்படி இருக்கும் பதினஞ்சு வயசுல இப்படி இருக்கும் அப்படியே கொஞ்சம் டிரஸ் போட்டு காட்டிடுங்க சார் இவங்க கண்ணுங்க எல்லாம் சரியில்லை அதுக்கு தானே வந்தது உப்ப நிம்மே டிரஸ்ஸோடயும் நல்லாவே இருக்கு ஆஹா ஆஹா ஓஹோ விஞ்ஞானம் எப்படி வளர்ந்துருச்சு பாத்தியாடா விஞ்ஞானி கூட தான் வளர்ந்திருக்கு சூப்பர் டீலர் ஏ இது என்ன பஸ்ஸாடா நோ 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 வாட் மேன் ஜென்டில்மேன் சார் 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 அப்படியே உங்க விஞ்ஞானத்து மூலமா அந்த பொண்ணோட அட்ரஸையும் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்களா ஆமா அது முடியாது மேன் ஒத்து பார்த்த நீ தான் அங்க பார் எல்லாரும் ஜோடி ஜோடியா அலையறாங்க நம்மளுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல இவனுக்காவது கிடைக்கும்னு நினைச்சேன் வேலா மாமே பொண்ணுன்னு சொல்ற அட்ரஸும் இல்லை கடனா வாங்கின கடலையும் தேர்ந்து போச்சு இன்னும் எத்தனை நாளைக்கு பார்க்கு பீச்சு அலையறத சொல்லு பார்க்கும் பீச்சு இருக்கிற வரைக்கும் அலைய வேண்டியதுதான் அடையா முற பொண்ணு நுற பொண்ணு ரெண்டாயிரம் வருஷமா இதையே சொல்லிட்டு சயின்ஸ் நாட்டுல எவ்வளவு வளர்ந்துருக்கு தெரியுமா சொந்த பந்தத்திலே கல்யாணம் பண்ணாதீங்கடா அப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா பிறக்கிற புள்ள ஹெல்த்தியா பிறக்காதுன்னு சொல்லுது அது ஏன் நீ திங்க் பண்ண மாட்டேங்கிற யோ இன்னும் பொண்ணே கிடைக்கல அதுக்குள்ள பிறக்க போற குழந்தைய பத்தி பேசி ஏன் பயத்தரிச்சாலையும் கிளப்புறீங்க இந்த ஜென்மத்துல நீ தேடுற பொண்ணு கிடைக்காது கடைசியில் பாரு இந்த கரப்பான் பூச்சி தலையை தான் கையில் பிடிச்சி நீ அறையே போறேன் யாருக்கு பந்து விளையாடுறதே ஹை பந்தை விளையாடுறீங்க பந்து ராஜார் இடத்துல வந்து விழுதுப்பா பறவை இடத்துல போயிட்டு எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா யார் அங்கே பாரு

அமுக்கும் போது நீ நல்லா அமு பிளஸ் மை ஹெல்ப் நோ தேங்க்யூ ஏ முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க

அவங்களையும் இல்லாம பண்ணிடாதப்பா பட் வாட் ஐ சே இன்னைக்கு உங்களுக்கு வேட் ஐ இந்த கரபா மூச்சு தலையில அடிச்சு அன்னைக்கே தரத்துறானு சொன்னேன் கேட்டிங்களாடா அவ என்னடா சத்து புத்துன்னு எல்லா இன்ஸ்ட்ரூமென்ட்களையும் வாசிக்கிறான் எங்க வேலரே அந்த மொரட்டு பொண்ணு விட்டா நாட்ல வேற எத்தனையோ பொண்ணுங்க இருக்கு என்னது ஏழைக்கேத்த கேத்த எள்ளூர் உண்டேங்கற மாதிரி நமக்கேத்த மாதிரி ஏதோ ஒரு வத்தலோ தொத்தலோ ஈயமோ பித்தாளையோ ஓ பூசுனதோ பூசாதோ அது மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை நீங்க லவ் பண்ண கூடாதுங்களா

வெரி குட் யூ கிரேட் குர்கா சுமதி கோயில் என்ன கத்திர டைம் காபி கேட்டா பால் மட்டும் தனியா வச்சுட்டு போறாயா இந்த பால் டிகாஷன் சக்கர

அப்படி போட்டு தாக்குங்கம்மா எப்பா நீ வேலையை கவனி நாங்க எங்க வேலையை கவனிக்கிறேன் are you